முல்லைப் பெரியாறு அணை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் 185வது பிறந்தநாள் விழா 27வது ஆண்டாக கிராம மக்கள் ஒருங்கிணைந்து பென்னிகுயிக் புகைப்படத்துடன் ஊர்வலமாக 15ஆம் தேதி பகல் 11 மணி முதல் பாரம்பரிய முறையில் கொண்டாடியது வியப்பில் ஆழ்த்தியது. தேனி மாவட்டம் பாலார்பட்டி கிராமத்தில் முல்லைப் பெரியாறு அணை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுயிக் பிறந்தநாள் விழாவை ஆண்டுதோறும் பாரம்பரிய முறையில் கொண்டாடி வருகின்றனர். முல்லைப் பெரியாறு அணை கட்டி ஐந்து மாவட்ட மக்களின் தாகம் தீர்த்த கர்னல் ஜான் பென்னிகுயிக்கை கடவுளாக போற்றி அவரது 185வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாலார்பட்டி கிராமத்தில் தொடர்ந்து 27வது ஆண்டாக பிறந்தநாள் விழாவை கிராம மக்கள் ஒன்று கூடி கொண்டாடி வருகின்றனர். தேவராட்டம், சிறுவர்கள் சிலம்பம் சுற்றி ஆட்டம் பாட்டத்துடன் பாரம்பரிய முறைப்படி ஊர் மக்கள் ஒன்று கூடி தலையில் பொங்கல் பானை சுமந்து அவரது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து கிராமத்தைச் சுற்றி ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு பாரம்பரிய முறைப்படி விறகடுப்பில் பொங்கல் படையலிட்டு கர்னல் ஜான் பென்னிகுயிக் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், ஐந்து மாவட்ட மக்களின் தாகம் தீர்த்த கர்னல் ஜான் பென்னிகுயிக்கை கடவுளாக போற்றி அவரது பிறந்தநாள் விழாவை எங்கள் கிராமத்தில் தொடர்ந்து 27 ஆண்டுகளாக பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். மேலும் எங்கள் உயிர் உள்ளவரை இந்த கர்னல் ஜான் பென்னிகுயிக் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவது தொடரும் என்று தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறுவனர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிராம மக்களை ஒன்றிணைந்து கர்னல் ஜான் பென்னிகுயிக் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலும் சிறப்பித்தார். தொடர்ந்து அனைவரும் கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.